அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரி. இது வந்து செக்குடு சாரி. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு இதுக்கு மேட்சிங் ஆட்டு கலம்காரி பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க வந்து எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கி தான் ஆகணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இந்த சாரி வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வந்து எயிட்டி கவுண்ட் சாரி. இதுல வந்து நிறைய பார்டர் டிசைன் இருக்கும். பார்டர் எல்லாமே வந்து வீவிங் தான், இங்கே பிரிண்ட் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு செக்குடு சாரி டபுள் ட்ரிபிள் கலர்ல இருக்கும். நீங்க இந்த சாரி வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு, அம்மா வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து மதர்ஸ் டேக்கு இந்த சாரி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வெக்கையில நிறைய ஹீட் ஆகும். அதே மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போதும் சரி, மற்ற ஒர்க்கு பண்ணும்போதும் சரி, அவங்களுக்கு சொட்டிங் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி காட்டன் சாரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த சொட்டிங்கை வந்து அது உறிஞ்சிக்கும். அப்படி வேர்வை உறிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு கசகசன்னு இல்லாமல் இருக்கும். அதுக்கு காட்டன் சாரி ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய கலரில் நிறைய டிசைனில் சாரீ இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இல்லை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ நீங்கள் எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்கும். உங்களுக்கு கலம்காரி பிளவுஸ் மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் உங்களோட கலம்காரி பிளவுஸை வாங்கிக்கலாம். இது வந்து பெரிய செக்கு, அதில் குட்டி குட்டியாக செக்கை போட்டிருக்காங்க. எல்லா சாரியுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வந்து நல்ல ஏஜ் ஆனவங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.